சூரஷ்டி நமஸ்துபியம் பிரசீதமாஸ்வாக்கமஸ்துபியம் பிரபாக்கமோஸ்தேசமருடம் பிரச்சண்டம் தேவம் தம் சூரியம் பிரணமா ரத மாருடம் மகாபாபஹரம் தேவம் தம் சூரியம் பிரணமாயம் மஹாசூரம் மகாபாபஹரம் தேவம் தம் சூரியம் பிரணமா பிரும்மிஜசம் வாயமேவிரோக்கம் தம் சூரியம் பிரணமாஷ்பாஷம் ஹரண்டூஷித்தம் ஏகச்சக்கதரம் தவம் தம் சூரியம் பிரணமா விம் வித்தரம் மகாஜ் பிரதீபம் மகாபரம் தம் சூரியம் பிரணம தம் சூரியம் ஜெக்தம் நாதம் ஜானவிஞானமோட்சதம் மகாப்பாஹரம் தம் சூரியம் பிரணமா சூரியாஷ்டகம் படே நித்யம் லபதே பவேத் ஆமிஷம் மதுபானம் ச யஹ கரோதி ரவேர்தினே சப்த பிரசனம் பவேத் புத்தம் தரிவன்பவேஷம் மதுச்சரோதி ரவேர் சப்தஜன்மவே தைல மது மாம்சானி ரவேர்தினே மதுமாஜ்தி ரவேர் நாவோக்கரி சூரியலோக்கம் ச